நமஸ்தே ஃப்ரெண்ட்ஸ், டே டூவில் ஃபிஃப்டி ஸ்போக்கன் வேர்ட்ஸ் தெரிஞ்சுக்க போகிறோம். சொல்லும்போது கவனமாக பாருங்கள். எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வீடியோ பார்த்து இந்த வேர்ட்ஸ்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிங்க. வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உடல் உறுப்புகளை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தலை, சிர், சிர், தலை. முடி, பால், பால், முடி. முகம், சேஹ்ரா, சேஹ்ரா, முகம். கண், ஆங்க், ஆங்க், கண். காது, கான், கான், காது. மூக்கு, நாக், நாக், மூக்கு. வாய், முஹ், முஹ், வாய். பற்கள், தாந்த், தாந்த், பற்கள். நாக்கு, ஜீப், ஜீப், நாக்கு. கழுத்து, கர்த்தன், கர்த்தன், கழுத்து. தோள், கந்தா, கந்தா, தோள். கை, ஹாத், ஹாத், கை. விரல், உங்களி, உங்களி, விரல். நகம், நாக்கூன், நாக்கூன், நகம். மார்பு, சாத்தி, சாத்தி, மார்பு. முதுகு, பீட், பீட், முதுகு. வயிறு, பேட், பேட், வயிறு. இடுப்பு, கமர், கமர், இடுப்பு. கால், பயிர், பயிர், கால். மூட்டு, குட்னா, குட்னா, மூட்டு.
பாதம், தல்வா, தல்வா, பாதம். கால்விரல்கள், பயிர்க்கி உங்களி, பயிர்க்கி உங்களி, கால்விரல்கள். இரத்தம், கூன், கூன், இரத்தம். எலும்பு, ஹட்டி, ஹட்டி, எலும்பு. இதயம், தில், தில், இதயம். மூளை, திமாக், திமாக், மூளை. தோல், திவஜா, திவஜா, தோல். மூச்சு, சான்ஸ், சான்ஸ், மூச்சு. குரல், ஆவாஜ், ஆவாஜ், குரல். சுவாசம், ஸ்வாஸ், ஸ்வாஸ், சுவாசம். உடல், சரீர், சரீர், உடல். ஆரோக்கியம், சுவாஸ்திய, சுவாஸ்திய, ஆரோக்கியம். வலி, தர்த், தர்த், வலி. காயம், சோட், சோட், காயம். குளிர், ஜுகாம், ஜுகாம், குளிர். காய்ச்சல், புகார், புகார், காய்ச்சல். மருந்து, தவா, தவா, மருந்து. வைத்தியர், டாக்டர், டாக்டர், வைத்தியர். மருத்துவமனை, அஸ்பதால், அஸ்பதால், மருத்துவமனை. செவிலியர், நர்ஸ், நர்ஸ், செவிலியர். ஊசி, சுயி, சுயி, ஊசி. மாத்திரை, கோலி, கோலி, மாத்திரை. ஊட்டச்சத்து, போஷன், போஷன்.
ஊட்டச்சத்து. பலம். தாகத், தாகத், பலம். சோர்வு. தகான், தகான், சோர்வு. தூக்கம். நீந்த், நீந்த், தூக்கம். கனவு. சப்னா, சப்னா, கனவு. விழிப்பு. ஜாக்னா, ஜாக்னா, விழிப்பு. புன்னகை. முஸ்கான், முஸ்கான், புன்னகை. சிரிப்பு. ஹங்சி, ஹங்சி, சிரிப்பு.